வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் குருநாதர் அவர்களோட அருளாசினால மட்டுமே என்னோட கருத்துக்களை நம்ம யோகிக் இன்சைட்ஸ் யூடியூப் சேனல் மூலமா உங்க கூட எல்லாம் பகிர்ந்துக்கிறதுல எனக்கு என்னைக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அனைவருக்கும் என்னோட அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். இந்த பதிவுல நம்ம ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை பத்தி பேச போறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமலிங்க அடிகளார் வள்ளலார் சுவாமிகள் அவங்க வந்து திருக்காப்பிட்டு அந்த ரூம்ல ஜோதியா மாறிட்டாங்க, பிரபஞ்சமா கலந்துட்டாங்க. இந்த விஷயம் எல்லாத்துக்கும் சாத்தியமா? பிரத்தியொரு உயிரும் இதை அடைய முடியுமா? ஏன்னா ராமலிங்க சுவாமிகள் இந்த ஸ்டேட்டை அடைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிசப்பியர் ஆனவங்க, திருக்காப்பிட்டு போனவங்க, பிரபஞ்சமா கலந்தவங்க அப்படின்னா கொஞ்சம் விரல் விட்டு என்ற மாதிரி இருக்கக்கூடிய ஞானிகளை நம்ம அவங்களோட வாழ்க்கை வரலாறை பார்க்க முடியுது. இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் இப்ப ரீசெண்டா காசி போயிருந்தேன். அப்ப வந்து நான் ஒரு அகோரிவை சந்திச்சேன். எங்க குழுவும் கூட இருந்தாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிணம் எரியிற அந்த இரும்பு கேஜ்ல ரொம்ப கொதிச்சிட்டு இருந்துச்சு. அந்த இரும்பு கேஜ்ல அவர் போய் உட்கார்ந்துட்டாரு. நெருப்பு எரிய எரிய கையை உள்ள விட்டு அந்த நெருப்பு கட்டைகளை எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதை பார்த்து நானும் எங்க குழுவும் ரொம்ப ஆச்சரியமா அவர் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தோம். நாங்க இடது பக்கம் போனா அவர் வலது பக்கம் வந்துருவாரு, நாங்க வலது பக்கம் போனா அவர் இடது பக்கம் வந்துருவாரு. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அந்த அகோரியை சந்திக்கும் போது அவங்க வந்து அந்த இரும்பு கேஜில் சூடே இல்லாம உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் அவர் கூட பேசும்போது நான் கேட்டேன், சுவாமி உங்களுக்கு சூடே இல்லையா அப்படின்னு சொன்னதையும் அதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து கண்டிப்பா இந்த பதிவுக்கு கண்டிப்பா ரிலேட்டா இருக்கும்னு நான் கண்டிப்பா நம்புறேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 5 எலிமெண்ட்ஸ், இந்த பஞ்சபூதங்கள்ல ஒரு பூதம் உனக்கு எது பிடிக்குதோ அதை நீ நண்பனாக்கிக்கோ, அதனோட இருப்புல நீ அதிகமா இரு, அது கூடயே இரு, அது கூட சம்பாசனை வச்சுக்கோ, அதை நண்பனாக்கு, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். அப்போ அந்த சமயத்துல நீ அதுவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இது 100% உண்மை அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் என்னால இந்த நெருப்புங்கிற ஒரு பூதத்தோட என்னால இவ்வளவு இன்ட்ராக்ட் பண்ண முடியுது, அது கூட என்னால ஈஸியா இருக்க முடியுதுன்னு சொன்னாங்க. பிரியமானவர்களே, சித்தர்களை எடுத்துட்டோம்னா அவங்க எந்த மாதிரி ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாங்கிற விஷயம் நமக்கு நிறைய தெரியாம கூட இருக்கலாம். ஆனா அவங்க சமாதி இப்ப போனா நம்ம பார்க்க முடியும். பட்டினத்தார் சித்தர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை வந்து கூடையை வச்சு மூட சொல்லிட்டாரு ஒரு தடவை. திரும்பி பார்க்கும்போது இன்னொரு இடத்துல எழுந்து வந்தாரு. அதே மாதிரி குழந்தைங்க பண்ணி பண்ணி விளையாடிட்டு இருக்கும்போது கடைசியா ஒரு தடவை கூடை வச்சு மூடி எடுக்கும்போது அங்க சிவலிங்கம் இருந்ததா வரலாறு சொல்லுது.
நான் இந்த விஷயத்தை ஏன் சாத்தியம் அப்படின்னு சொல்றேன்னா, பஞ்சபூதங்கள் கண்டிப்பா நமக்கு உதவி செய்யற மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் நம்மளை படைச்சிருக்குது. ஏன்னா இந்த உடலே பஞ்சபூதங்களோட கலவை தான். எல்லா விஷயம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள இருக்குது. இந்த உடம்புக்குள்ள இருக்கிற விஷயத்த நம்ம எந்த அளவுக்கு வசப்படுத்தி கட்டுப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு சாத்தியம். இவ்வளோ பேசுறியே நீ அந்த மாதிரி பஞ்சபூதத்துல ஒன்னா மாறிடுவியானா கண்டிப்பா நான் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டே இருக்குது. அதுக்காக நான் முடிச்சிட்டேன்னு சொல்ல வரல. எல்லாரும் அந்த முயற்சியில இருக்கணும். நம்ம முயற்சி ரொம்ப ஆழமா இருக்கும்போது கண்டிப்பா அந்த பஞ்சபூதங்கள்ல ஒரு பூதம் நமக்கு உதவி செய்யும். எங்க குருநாதர் அடிக்கடி சொல்லுவாங்க, கண்ணா நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தோட இருப்புல இருக்கணும்டா கண்ணா, அந்த பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் நம்ம வந்து ஒரு வணங்கும் தன்மை இருக்கணும். அந்த ஒவ்வொரு பொருளும் நம்ம கூட கண்டிப்பா பேசுண்டா கண்ணா. அதெல்லாம் தாண்டி உன் மனசுக்குள்ள இருக்கிற அப்பா அவங்க கூட இன்டராக்ட் பண்ணுவாரா கண்ணான்னு எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. பிரியமானவர்களே, இந்த விஷயம் சாத்தியப்படுறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. என்னன்னா, காசியில வாழ்ந்த திரைலங்க சுவாமிகள் அவங்க கூட பாத்தீங்கன்னா அவங்கள வந்து ஒரு பெட்டியில இறுதி காலத்துல அவங்க சொல்லிட்டாங்க, நான் இந்த மாதிரி சமாதி ஆகக்கூடிய நேரம் நெருங்கிருச்சு, என்ன ஒரு பெட்டியில அமர்ந்த நிலையில வச்சு காசில தூக்கி வீசிருங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அவங்க சிஷ்யங்க அவரை பெட்டியில வச்சு காசில தூக்கி வீசிட்டாங்க. 2 நாள் கழிச்சு அங்க காசியில அது மிதந்து வர்றப்ப ஒரு சிஷ்யன் ரொம்ப ஆர்வ மிகுதியில ஐயோ சாமி திரும்பி வந்துட்டாரேன்னு சொல்லி அவசரப்பட்டு போய் அந்த பெட்டியை திறந்து ஓபன் பண்ணி பார்த்தா அதுல மலர்கள் தான் இருந்திருக்குது, அதாவது பூக்கள் இருந்திருக்குது. பிரியமானவர்களே, நான் ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா சொல்றேன். நம்ம உடல் பஞ்சபூத கூறுகளால ஆனதுனால நம்ம ஒரு குறிப்பிட்ட தியான முறைவை, ஒரு குறிப்பிட்ட தொழில்நுட்பத்தை குருநாதரோட தீட்சை மூலமா ஒரு பஞ்சபூதத்துல ஒரு பூதத்தை மட்டும் வசப்படுத்தக்கூடிய தன்மை நம்மளால பண்ண முடியும். அந்த தொழில்நுட்பத்தை தெரிஞ்சு அந்த தீட்சையை வாங்கி நம்ம அதை பண்ணும்போது கண்டிப்பா நம்ம உடம்ப மறைக்கிற தன்மைக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா மீதம் இருக்கக்கூடிய 4 பூதங்களும் நமக்கு உதவி செய்யற மாதிரி தான் இருக்கும். இதை வந்து இன்னும் ரீசெண்டா இப்போ வாழ்ந்த காலத்துல இருக்கக்கூடிய சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகள் அவர்கள் கூட 1920 வெள்ளிங்கிரி மலை ஏறி அந்த இடத்துல மீன்வாய் பாறைங்கிற இடத்துல அப்படியே நின்று காற்றோட காற்றா கலந்த விஷயத்த இப்போ இந்த நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க, இதுக்கு முன்னாடி நூற்றாண்டுல வாழ்ந்தவங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. நிறைய சித்தர்கள், யோகிகள், ஞானிகளுக்கு இது சாத்தியமாகுது அப்படின்னா அவங்க எடுத்த எடுப்புலே அந்த சித்த நிலைக்கு யாரும் போகல, ஒரு யோகி நிலைக்கு யாரும் போகல, ஞானி நிலைக்கு யாரும் போகல. அவங்களும் ஒவ்வொரு படிப்படியான நிலைக்கு வந்துதான் இதை சாத்தியப்படுத்தினாங்க. இன்னும் சில பேர் சொல்றாங்க, இந்த பஞ்சபூதத்தோட கலவையா நம்ம மாறணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப பிரயத்தனம் பண்ணிருக்கணும், ரொம்ப யோக முறையில இருக்கணும், ஞான முறையில இருக்கணும். அது உண்மையே உண்மை. எங்க குருநாதர் சொல்லுவாங்க, கண்ணா 48 நாள் எச்சில் கூட விழுங்காம இருந்தா பஞ்சபூதங்கள் உனக்கு கட்டுப்படும்டா அப்படின்னு ஒரு பெரிய ரகசியத்தை சொன்னாங்க. 48 நாள் எச்சில் கூட விழுங்காம ஒரே இடத்துல உட்கார்ந்தா பஞ்சபூதங்களும் கட்டுப்படும் சொல்றாங்க. இந்த பஞ்சபூதங்கள்ல எந்த பூதத்தை வேணா நம்மளோட இருப்புக்கு, நம்மளோட ஆளுகைக்கு கீழே கொண்டு வரணும்னா நம்ம அந்த அளவுக்கு பிரயத்தனம் பண்ணணும். சும்மா நம்ம வந்து எல்லா விஷயங்களும் கேள்வி ஞானத்தை தெரிஞ்சிட்டோ, இல்ல ஒரு யூடியூப் சேனலை பார்த்துட்டோ, இல்லைன்னா ஒரு ஒரு குருநாதரோட வாழ்க்கை வரலாறை பார்த்துட்டோ இதை கண்டிப்பா சாத்தியப்படுத்த முடியாது. ஆனா பிரத்தியொரு மனிதனுக்கும் இந்த டிஸப்பியரிங் 100% சாத்தியம். சில நேரங்கள்ல இந்த மாதிரி யோகிகள் ஞானிகள் அந்த இடத்த விட்டு போகும்போது அவங்க நிலையை நம்ம கொஞ்சம் பார்க்கும்போது அதுக்கான தொழில்நுட்பத்தை நம்ம கத்துக்க முடியும். அவங்க வழியில வரக்கூடிய சிஷ்யங்கள் யாருக்கிட்டையாவது அந்த தொழில்நுட்பத்தை நம்ம கண்டிப்பா கத்துக்க முடியும். இப்போ இப்ப நிறைய இந்த பிசிக்ஸ் சார்ந்த அறிவியல்ல கூட இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வர வைக்கிறதும், பொருட்களை மாயமா மறைய வைக்கிறதும் இந்த மாதிரி மெஜிஷியன்ஸ் பண்றாங்க. இதே தன்மை, இதை ஒரு ஏமாற்று வேலைன்னு சொல்றாங்க. இதே யோக முறையில கண்டிப்பா இந்த தொழில்நுட்பத்தை பண்ண முடியும். இது வந்து ஒரு புறப்பொருள் சார்ந்ததா இல்லாம அகப்பொருள் சார்ந்ததா இருக்குது. அது கூட கரையற தன்மையை சார்ந்ததா இருக்குது. அதுக்கான குருநாதரோட ப்ராப்பரான ஒரு வழிகாட்டுதலும் அந்த தீட்சையும் இருக்கும்போது கண்டிப்பா இதை பண்ண முடியும். வடநாடுகள்ல வாழ்ந்த சுவாமிகள் நிறைய பேரு இப்படின்னு காற்றிலிருந்தே ஒரு பொருளை வர வச்சு தந்ததா யோகானந்தர் அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு யோகியின் சுயசரிதத்துல சொல்லியிருக்காங்க. விசுத்தானந்தர் தான் அந்த சுவாமிஜி. அவங்க வந்து காற்றிலிருந்தே எல்லாத்தையும் எடுப்பாங்க, நறுமணத்தை வர வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு குருவிக்கு உயிர் கொடுத்தாங்க, அந்த குருவி இறந்ததுக்கு அப்புறம் திருப்பி கொண்டு வந்தாங்கன்னா இந்த பொருட்கள்ல ஆளுமை பண்றது சாத்தியம் அப்படிங்கும் போது கண்டிப்பா பஞ்சபூதங்கள்ல ஆளுமை பண்றது சாத்தியம். இப்ப இருக்கக்கூடிய இந்த கலிகாலத்துல நீங்க கேள்வி கேட்கலாம், சார் இப்ப பேசுறதுக்கு கேட்கறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆனா இந்த கலிகாலத்துல இப்ப ஒருத்தங்க யோக நிலைவை அடைஞ்சு அதுக்கப்புறம் இந்த உலகத்துல அப்படியே தன்னோட உடல்ல ஒரு பகுதி கூட ஒரு செல்ல கூட மிச்சம் வைக்காம டிஸப்பியர் ஆகி போறது பாசிபிள்னா கண்டிப்பா பாசிபிள் தாங்க. நம்ம எல்லாம் அந்த அந்த யோக மார்க்கத்துல இருக்கிறோம். நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் ஒரே மாதிரி ஞானம் அடைகிறது இல்ல, ஒரே மாதிரி சமாதி அடைகிறது இல்ல. ஒவ்வொருத்தரோட சமாதி நிலைகள் வேறுபடுது. சில பேர் தான் தன்னோட உடல்ல இருக்கக்கூடிய ஒரு செல்ல கூட இந்த உலகத்துல ஒரு பருப்பொருளா விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த வரிசையில வந்தவங்க தான் ராமலிங்க சுவாமிகளாகட்டும், பட்டினத்தார் சுவாமிகளாகட்டும், சத்குரு ஸ்ரீபிரம்மா சுவாமிகளாகட்டும், இவங்கெல்லாம் அந்த அந்த இதுல இருக்கிறாங்க. அதாவது தன்னுடைய ஒரு பிசிக்கல் பாடி, தன்னுடைய சரீரம் கூட தன்னோட சிஷ்யனுக்காகட்டும் தன்னை பின்பற்றி வரவங்களுக்கு கூட அது கூட ஒரு பாதிப்பை கொடுத்துடக்கூடாது, அது கூட ஒரு பொருளா தெரிஞ்சிடக்கூடாது. இந்த பரபிரம்மத்துல, இந்த பிரம்மத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் ஒண்ணுதான், ஒத்த அதிர்வுல துடிக்கக்கூடியதுங்கிற விஷயத்த அந்த ஆழமான சூட்சுமத்தை நம்ம புரிஞ்சுட்டோம்னா கண்டிப்பா இந்த டிசப்பியரிங் பாசிபிள் ஆகும். இந்த டிசப்பியரிங் ஏன் பாசிபிள் ஆகுங்கிறதுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன்னா, ஜலசமாதி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். தண்ணீருக்குள்ள இருந்து அது கூட பாருங்க, மூச்சு எடுக்க முடியாம தண்ணீருக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம சாத்தியப்படுத்த முடியும். ஒரு யோகினால சாத்தியப்படுத்த முடியும். நெருப்புல நடந்து ஒரு யோகினால சாத்தியப்படுத்த முடியும். அதாவது தரையிலிருந்து லிஃப்ட் ஆகி மேல பறக்கிறத சாத்தியப்படுத்த முடியும். அப்போ அதனா ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. உணவு இல்லாம நீர் இல்லாம அப்படி இருந்து சாத்தியப்படுத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா சூரிய ஒளியை மட்டுமே உட்கொண்டுட்டு வாழக்கூடிய யோகி இன்னும் ஒருத்தங்க இருக்காங்க வட மாநிலத்துல. அவங்கள பத்தி நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஒளியை மட்டுமே உண்டுகிட்டு இருக்காங்க. அதனால இது சாத்தியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கான தொழில்நுட்பம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனா நம்ம அதுக்கு கேப்பபிளா? ஆனா நம்ம கேள்வி கேட்போம், நம்மளால மறைஞ்சிட முடியுமா, நம்ம தண்ணியா போக முடியுமா, காத்தோட காத்தா போக முடியுமான்னு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா அதுக்கான பிரயத்தனத்தை பண்றதுக்கு நம்ம ரெடியா இருந்தோம்னா, எங்க குருநாதர் சொல்லி கொடுத்த அந்த டெக்னிக்கை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, நானும் ஃபாலோ பண்றேன், அந்த இறைத்தன்மைக்கு நம்ம அடையலாம்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.